Lanka Premier League twenty twenty five தொடர் என்று ஆரம்பமாகும் என்று எங்களுடைய இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நிலையில் உங்கள் அனைவருக்கும் ஒரு ஏமாற்றமான செய்தியினை நாங்கள் தரவிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இலங்கை கிரிக்கெட் சபை LPL தொடர் இந்த வருடம் டிசம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் இருபத்தி மூன்றாம் திகதி வரை இலங்கையில் நடைபெறும் என்பதை உறுதிப்படுத்தியிருந்தது. அதே போல கடந்த எடிஷன்களோடு ஒப்பிடும் போது இந்த எடிஷன் இன்னும் சிறப்பானதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டது. காரணம், இந்திய ஊடகங்கள் இம்முறை இலங்கையில் நடைபெறவிருக்கின்ற இந்த LPL தொடரில் இந்தியாவின் மிக முக்கியமான வீரர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்தியிருந்தது. இந்நிலையில்தான் எங்களுடைய ரசிகர்கள் அனைவரும் எப்போது இந்த தொடர் ஆரம்பமாகும் என்று ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. நாட்டில் காலநிலை மோசமாக இருந்தாலும் பொதுவாக இப்படியான காலநிலையில்தான் இந்த LPL தொடர் ஒவ்வொரு வருடமும் ஏற்பாடு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பொதுவாகவே இந்த தொடரில் நடைபெறுகின்ற பெரும்பாலான போட்டிகள் மழை காரணமாக கைவிடப்படுவது அல்லது இடைநடுவே கைவிடப்படுவது என்பது எங்களுக்கு புதிய விடயம் அல்ல. ஆனால் இப்படி இருக்கின்ற நிலையில் இம்முறை புதிய ஒரு காரணத்தை சொல்லி LPL தொடரை பிற்போட்டிருக்கிறது இலங்கை கிரிக்கெட் சபை. அதாவது உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் இந்தியா மற்றும் இலங்கையை மையப்படுத்தி உலகக்கிண்ண டி டுவெண்டி தொடர் நடைபெறுவதற்கான திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் திடீரென இலங்கை கிரிக்கெட் சபை சர்வதேச தரங்களுக்கு அமைவாக எங்களுடைய அனைத்து மைதானங்களும் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த LPL போட்டிகளை நடாத்துவதற்கு திட்டமிட்டிருந்த மைதானங்கள் அனைத்தையும் திருத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறது. ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்னர் இந்த தொடர் நடைபெறும் என்று அறிவித்து விட்டார்கள். அப்போது இந்த மைதானங்களை திருத்த வேண்டும் என்ற திட்டம் இருக்கவில்லையா என்ற ஒரு கேள்வி உங்களைப் போல் எங்களுக்கும் இருக்கிறது. அப்படியான திட்டம் இருந்தால் எதற்காக இப்படி ஒரு தொடரை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வியும் எங்களுக்குள் இருக்கிறது. இந்த இரண்டு கேள்விகளுக்கும் இலங்கை கிரிக்கெட் சபைதான் பதிலளிக்க வேண்டியிருக்கிறது. ஆனாலும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், கடந்த வருடங்களைப் போலவே இம்முறையும் LPL தொடர் எங்களுக்கு ஏமாற்றத்தை தான் தந்திருக்கிறது. இதனாலோ தெரியாது எங்களுடைய ரசிகர்கள் LPL என்பதை லங்கா postponed லீக் என்று சொல்கிறார்கள் என்று இப்போது எங்களுக்கு நினைக்க தோன்றுகிறது.